சென்னை மாநகராட்சியின் கீழ் உள்ள தூய்மை பணியாளர்கள் கடந்த 1ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை தமிழக அரசை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். தற்போது உள்ள தனியார் நிறுவனத்துடனான ஒப்பந்தத்தை ரத்து செய்து ஆந்திராவை சேர்ந்த Ramky என்ற நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்து விட்டதாகவும் இதை தங்களால் ஏற்க முடியாது என்றும் தூய்மை பணியாளர்கள் தங்கள் தரப்பு வாதத்தை முன்வைத்தனர். ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த Ramky நிறுவனத்தை தூய்மை பணியாளர்கள் விரும்பாதது ஏன் என்ற கேள்விகள் மக்கள் மனதில் எழுந்தது. இந்நிலையில் Ramky நிறுவனம் பற்றிய அதிர்ச்சி கிளப்பும் புதிய தகவல் ஒன்று தற்போது வெளியாகியிருக்கிறது. ஆந்திர மாநிலத்தின் முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டியின் YSR Congress கட்சியின் MP அல்லா அயோத்தியா ராமி ரெட்டி என்பவருக்கு சொந்தமானதுதான் இந்த Ramky நிறுவனம். இந்தியாவிலேயே அதிக சொத்து வைத்திருக்கும் எம்பிக்களில் இரண்டாவது இடத்தை பிடித்தவர்தான் அல்லா அயோத்தியா ராமி ரெட்டி. இப்படி பெரும் செல்வந்தரின் Ramky நிறுவனம் சார்பில் மட்டும் தேர்தல் என வந்துவிட்டால் பல கோடிகளை பல்வேறு கட்சிகளுக்கு வாரி இறைத்து பின்னாட்களில் தங்களுக்கான டெண்டரை மிக எளிதாக வாங்கிவிடுவதாக கூறப்படுகிறது. தூய்மை பணிகளை டெண்டர் எடுக்கும் இந்த Ramky நிறுவனம் ஏதோ தமிழ்நாட்டுக்குள் இன்றைக்குத்தான் புதிதாக வந்தது என்றல்ல. பல வருடங்களுக்கு முன்பே Ramky நிறுவனத்திற்கும் தமிழக அரசுக்கும், அதாவது தி.மு.க., அ.தி.மு.க. இந்த இரண்டு கட்சிகளும் ஆட்சியிலிருந்த காலகட்டத்தில் ஒப்பந்தம் செய்தது. கடந்த 2011ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சியின் போது ஆந்திராவை சேர்ந்த Ramky நிறுவனத்தின் தலைமை தமிழக அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தியது. அதாவது தலைமைச் செயலகம் அமைந்திருக்கும் புனித ஜார்ஜ் கோட்டையை கோலோச்சிய மூத்த அதிகாரி ஒருவர் மூலம்தான் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இதனையடுத்து 2012ஆம் ஆண்டு சென்னையின் 8 மண்டலங்களில் தூய்மை பணிகளை மேற்கொள்வதற்கு ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக ஆட்சியில் Ramky நிறுவனத்துடன் ஒப்பந்தம் போடப்பட்டது. ஆந்திராவை சேர்ந்த நிறுவனத்திற்கு தமிழகத்தில் டெண்டர் விட அனுமதிக்க கூடாது என திமுக சார்பில் அப்போது எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. ஆனால் இதில் வியப்பு என்னவென்றால், அதற்கு முன்பாகவே, அதாவது 2007ஆம் ஆண்டு திமுக ஆட்சி காலத்திலேயே சென்னை கோயம்பேடு கழிவுகளை சுத்திகரிப்பு செய்வதற்கான பணிகளில் Ramky நிறுவனத்துடன் ஒப்பந்தம் போடப்பட்டதாக பகீர் கிளப்புகிறார் மே 17 இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளரான திருமுருகன் காந்தி.
இந்த நிறுவனம் கிட்டத்தட்ட ஒரு 18-20 ஆண்டுகளாக இந்த தூய்மை துறைகளில் இயங்கி வரக்கூடிய நிறுவனம். அவங்க வந்து 2007 2008 இருந்து கோயம்பேடு காய்கறி சந்தையில் இருக்கும் கழிவுகளை அகற்றுவதிலிருந்து அந்த பணியை எடுத்துகிட்டு வராங்க. அப்பவும் இவங்க வந்து முறையாக வேலை செய்யவில்லை என்கின்ற குற்றச்சாட்டு இருந்தது. கழிவுகளிலிருந்து மின்சார உற்பத்தி செய்வது என்கின்ற துறையிலும் அவங்க சரியாக வேலை செய்யாமல் கடந்த 2009 காலகட்டத்தினுடைய திமுக ஆட்சியிலும் அவர்கள் வந்து குற்றம் சாட்டப்பட்டார்கள். அதற்கு பிறகு 2022 அதிமுக ஆட்சி காலத்தில் 8 மண்டலங்கள் தென் சென்னையிலே அவர்கள் தூய்மை பணி மேற்கொள்ள வேண்டும் என்று ஒப்பந்தம் போடப்பட்டது ஜெயலலிதா அம்மையார் ஆட்சியில். அந்த சமயத்தில் என்ன நடந்ததுனால், பணக்காரர் பகுதிகளிலே கூட்டுவதும் குப்பைகளை சேகரிப்பதும், ஏழை எளிய மக்கள், குடியானவர்கள், நடுத்தர வர்க்க பகுதிகளிலே செயல்படாமல் இருப்பதும் என்கிற குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக அந்த Ramky நிறுவனத்தின் மீது.
ஆனால் 2009ஆம் ஆண்டு குப்பைகளில் தரம் பிரிக்கும் வேலைகளை சரிவர செய்யவில்லை என கூறி அந்த டெண்டர் ரத்து செய்யப்பட்டது. இதையடுத்து 2012 முதல் 2018ஆம் ஆண்டு வரை தமிழக அரசு Ramky நிறுவனத்துடனான ஒப்பந்தம் தொடர்ந்தது. இதற்கிடையே சென்னை அடையாறு, தியாகராய நகர், வேளச்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் பணிகளில் ஈடுபட்டு வந்த இந்த Ramky நிறுவனம் வசதி படைத்த மக்கள் வசிக்கும் இடங்களில் மட்டும் அதிக கவனம் செலுத்தி வந்ததாகவும், நடுத்தர மற்றும் ஏழைகள் வசிக்கும் பகுதியை அம்போவென விட்டுவிட்டதாகவும் புகார்கள் எழுந்தன. சென்னையில் மட்டும் தினந்தோறும் 6150 டன் கழிவுகள் சேர்க்கப்பட்டு அதில் 1800 டன் குப்பைகள் மட்டும் மறுசுழற்சி செய்யப்பட்டது. மீதமுள்ள குப்பைகள் எல்லாம் கொடுங்கையூர், பெருங்குடியில் சேர்க்கப்பட்டு வருகிறது. இங்கு சேர்க்கப்பட்ட குப்பைகள் கடந்த 20 ஆண்டுகளில் மொத்தம் 66 லட்சம் டன் திடக்கழிவுகள் வரை சேர்ந்துள்ளது. இந்நிலையில் கடந்த 2020ஆம் ஆண்டு எடப்பாடி பழனிசாமியின் ஆட்சி காலத்தில் திருவொற்றியூர், அம்பத்தூர், மணலி, மாதவரம் ஆகிய பகுதிகளில் தூய்மை பணி மேற்கொள்வதற்கு மீண்டும் ஒப்பந்தம் போடப்பட்டது. அப்போது திமுகவை சேர்ந்த மாதவரம் எம்எல்ஏ சுதர்சனும் சட்டமன்றத்தில் ஒரு முக்கியமான குற்றச்சாட்டை முன்வைத்தார். 1950 மெட்ரிக் டன் கழிவுகளை அகற்றுவதற்கு 3000 தொட்டிகளுக்கு பதிலாக வெறும் 700 தொட்டிகள் மட்டுமே வைக்கப்பட்டதாக எதிர்ப்பு கிளம்பியது. இவ்வாறு அதிமுக ஆட்சியின் போது Ramky நிறுவனத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்த திமுக தற்போது அதே நிறுவனத்துடன் ஒப்பந்தம் போட்டுள்ளது.
ஒரு நாளைக்கு 1950 டன் குப்பைகளை சேகரிக்கணும் அவங்க. அப்படி சேகரிக்க வேண்டும்னா 1900 டன் குப்பை சேகரிக்க வேண்டும். அதற்கு கிட்டத்தட்ட 3000 குப்பை தொட்டிகளை வைக்க வேண்டும். ஆனால் Ramky நிறுவனம் வெறும் 700 குப்பை தொட்டிகளை மட்டுமே வைத்து அது ஏமாற்றி வந்தது. இப்படியான ஒரு மோசடியை செய்த நிறுவனமாகத்தான் அந்த நிறுவனம் இருந்தது. மேலும் வீடுதோறும் சென்று குப்பைகளை சேகரிக்க வேண்டும். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, பணக்காரர் வீடுகளை மட்டும் வீடுகளை போய் குப்பை சேகரிப்பதும், ஏழை எளிய மக்களிடத்துல அப்படி எதுவும் செய்யாத நிலை இருந்தது. தெருக்களை கூட்ட வேண்டும் என்றால் அது பணக்காரர் வீடுகள் பகுதியில் மட்டும் தெருக்களை கூட்டுவதும், ஏழை எளிய மக்களிடத்தில் குப்பைகள் சேர்வதை அனுமதிப்பதுமாக இருக்கிறது. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகளாக இந்த தனியார் கம்பெனியிடமிருந்து அவர்கள் விடுவிக்கப்படவில்லை, தனியார் நிறுவனம் சுரண்டுவதை தடுக்கவில்லை. இதையெல்லாம் செய்யாத மட்டும் இல்லாமல் இவர்களே 2 மண்டலங்களை கொண்டு போய் தனியாரிடம் Ramky நிறுவனத்திடமே ஒப்படைத்திருக்கிறார்கள்.
Ramky நிறுவனம் தூய்மை பணிகளை கையில் எடுத்தபோது குப்பைகளை கொண்டு செல்லும் தள்ளுவண்டியில் தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு உதவியாளர் உண்டு. ஆனால் உதவியாளர் தேவையில்லை என எடுத்த Ramky நிறுவனத்தின் முடிவால் தூய்மை பணியாளர்கள் பாதிப்புக்குள்ளாகினர். இத்தனை ஊழல் குற்றச்சாட்டுகள் இருந்தபோதும், குறிப்பாக திமுக சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றத்தில் குற்றம் சாட்டிய பிறகும் Ramky நிறுவனத்தை திமுக அரசு கையில் எடுத்தது ஏன் என பலரிடத்திலும் கேள்வி எழுந்துள்ளது. மாலை முரசு செய்திகளுக்காக செய்தியாளர் ராஜேஷ்.